வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான பயணத்துக்குள்ள போக போறோம். பிராண்டன் ஆப்ரண்டன் அப்படின்னு ஒரு மேற்கத்திய எழுத்தாளர். அவர் இந்தியாவோட ஆன்மீக ஞானத்தை தேடி வர்றாரு. கடைசியில திருவண்ணாமலையில ஸ்ரீ ரமண மகரிஷியை சந்திக்கிறார். அத பத்தி தான் இன்னைக்கு நம்ம ஆழமான அலசல்.
ஆமா, இதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரம் பிராண்டனோட அ சர்ச் இன் சீக்ரெட் இந்தியா புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகளை வச்சு எழுதப்பட்ட த மகர்ஷி அண்ட் his மெசேஜ்ங்கிற ஒரு சின்ன புத்தகம்.
சரி, இதுல பிராண்டனோட அனுபவம் எப்படி இருந்துச்சு, மகர்ஷி கிட்ட என்ன பேசினார், மகர்ஷியோட முக்கிய போதனைகள் என்ன, இதெல்லாம் அவரை எப்படி மாத்துச்சுன்னு பாக்கறதுதான் நம்ம நோக்கம்.
இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பிராண்டன் ஆரம்பத்துல ரொம்ப சந்தேகத்தோட தான் வராரு. ஒரு பகுத்தறிவுவாதி மாதிரி.
ஆமா, ஆனா கடைசியில ஒரு ஆழமான ஆன்மீக அனுபவத்தை பெறுகிறார். அந்த மாற்றம் அது எப்படி நடந்துச்சுன்னு கொஞ்சம் விரிவா பாப்போமா?
நிச்சயமா. அத பாக்குறதுக்கு முன்னாடி பிரென்னனோட பின்னணிய கொஞ்சம் பாத்திரலாம்.
சரி. அவருக்கு சின்ன வயசுல இருந்து இந்தியா மேல ஒரு ஈர்ப்புன்னு சொல்றாங்களே, ஸ்கூல் படிக்கும்போதே இந்தியாவுக்கு வர பிளான் போட்டாராமே.
உண்மைதான். ஒரு விவரிக்க முடியாத ஈர்ப்பு. வளர்ந்ததுக்கு அப்புறம் ஆன்மீகம், தியாசபி இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் ஆர்வம் காட்டுறார். கிழக்கத்திய ஞானம் பத்தி தெரிஞ்சுக்கிறார்.
அப்புறம் பத்திரிகையாளரா இருந்துக்கார்.
ஆமா, கொஞ்ச காலம் பத்திரிகை துறையில கவனம் செலுத்தியிருக்கார். ஆனா பல வருஷங்களுக்கு பிறகு ஒரு இந்தியரை சந்திச்சதுக்கு அப்புறம்தான் அந்த பழைய ஆர்வம் மறுபடியும் தூண்டப்பட்டிருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, யோகாவை பத்தி ஆராய்ச்சி பண்ணணும், உண்மையான ஞானிகளை தேடணும்னு 1930ல இந்தியாவுக்கு வர்றார்.
ஆனா அவர் எதிர்பார்த்த மாதிரி பெரிய ஞானிகள் யாரும் உடனே கண்ணுல படலையா?
இல்ல, தேடல் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்திருக்கு. கொஞ்சம் ஏமாற்றம் தான் ஆரம்பத்துல. ஆனா மெட்ராஸ்ல எதிர்பாராத விதமா ஆடையாறு ஆற்றங்கரை துறவின்னு ஒருத்தரை சந்திக்கிறாரு.
ஓ, அந்த சந்திப்பு முக்கியமானது இல்லையா?
ஆமா, அவர் இவரை பேசாத முனிவர் ஒருத்தர்கிட்ட கூட்டிட்டு போறாரு. அங்கேதான் சுப்பிரமணிய ஐயர்னு மஞ்சள் அங்கி போட்ட ஒரு யோகிய சந்திக்கிறார். அவர் ஒரு முன்னாள் ராணுவ வீரர்னு கூட சொல்றாங்க.
ஆச்சரியமா இருக்கே. அவர் தான் ரமண மகரிஷி பத்தி சொல்றாரா?
சரியா சொன்னீங்க. அவர்தான் ஃப்ரெண்டனை பார்த்து, என் குரு திருவண்ணாமலையில இருக்கார், ஸ்ரீ ரமண மகரிஷி, நீங்க அவரை போய் பார்க்கணும்னு ரொம்ப வற்புறுத்துறார்.
ஆனா சுப்பிரமணிய ஐயர் கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசுற மாதிரி ஃப்ரெண்டனுக்கு தோணியிருக்குமே. பக்தர்கள் குருவை பத்தி இப்படி உணர்ச்சி வசப்பட்டு பேசுறத அவர் நம்பியிருக்க மாட்டாரே.
நிச்சயமா. பிரெண்டன் ஒரு பத்திரிகையாளர், கொஞ்சம் சந்தேக பார்வையோடு தான் அணுகிறார். வெறும் உணர்ச்சி வசப்பட்ட பேச்சு அவர் நம்பல. ஆனா அந்த யோகியோட வற்புறுத்தல்ல ஏதோ ஒரு தீவிரம், ஒரு உண்மை இருக்குன்னு அவருக்கு உள்ளுக்குள்ள தோணிருக்கு. ஒரு உள்ளுணர்வு மாதிரி.
அது மட்டும் இல்லாம காஞ்சி மகா பெரியவரும் இவரை மகரிஷி கிட்ட போக சொல்றாங்க இல்லையா?
ஆமா, ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அவரும் ஆன்மீக வழிகாட்டுதலுக்கு ரமண மகர்ஷிய பாருங்கன்னு பிரெண்டனுக்கு அறிவுரை சொல்றாங்க.
இது வந்து பிரெண்டனோட முடிவை இன்னும் உறுதிப்படுத்தி இருக்கணும்.
சரி, இவ்ளோ பெரிய ஞானி சொல்லும்போது அங்க ஏதோ விசேஷம் இருக்குன்னு நினைச்சிருப்பார்.
கண்டிப்பா. அதனால திருவண்ணாமலைக்கு போக முடிவெடுக்கிறார்.
அப்புறம் அந்த பயணம், சுப்பிரமணிய ஐயரோட திருவண்ணாமலைக்கு போறாங்க. அதிகாலையில ரயில்ல இருந்து இறங்கி மாட்டு வண்டியில போறாங்க. அந்த அனுபவம் எப்படி இருந்திருக்கும்?
தூரத்துல அந்த தனித்த மலை அருணாச்சலம் தெரியுது. அதோட தோற்றம் பிரெண்டனை ரொம்ப கவர்ந்ததா சொல்றார்.
அருணாச்சலம், புனித செம்மலை.
ஆமா, அதோட பெயர் காரணம், வருஷா வருஷம் மலை உச்சியில ஏத்துற அந்த கார்த்திகை மகா தீபம், இதையெல்லாம் சுப்பிரமணிய ஐயர் வழியில விளக்கிக்கிட்டே வர்றார். அந்த மலை தான் உலகத்தோட ஆன்மீக மையம்னு உள்ளூர்ல நம்புறாங்கன்னு சொல்றாரு. இது பிரண்டனுக்கு ஒரு விதமான எதிர்பார்ப்பை அதிகமாக்கி இருக்கும்.
அவங்க ரமணாசிரமத்துக்கு வர்றாங்க. அந்த ஆசிரமச் சூழல் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப அமைதியா, மாந்தோப்புக்குள்ள எளிமையான கட்டிடங்கள், ஒரு கிணறு, அந்த அமைதியான சூழலை பிரெண்டன் அழகா விவரிக்கிறார். அப்புறம் மகரிஷியோட அறைக்குள்ள போறாங்க.
அங்க எப்படி இருந்தது?
உள்ள போனதும் நிறைய பேர் அமைதியா உட்கார்ந்திருக்காங்க. ஒரு மூலையில ஒரு வெள்ள மத்தையில இடுப்புல சின்னதா ஒரு கௌப்பீனை மட்டும் அணிஞ்சு மகரிஷி அமர்ந்திருக்கார். அவரு ஜன்னல் வழியா வெளியே வெறிச்சு பாத்துட்டு இருக்கார். பிரெண்டன் வந்ததை கூட கவனிக்கல.
இது பிரெண்டன் ஒரு மாதிரி இருந்திருக்குமே, இவ்ளோ தூரம் தேடி வந்திருக்கோம், கவனிக்கலையேன்னு.
நிச்சயமா. ஒரு திகைப்பு, அப்புறம் ரொம்ப நேரம் முழு அமைதி. மகரிஷி கொஞ்சம் கூட அசையல. அப்படியே ஆழ்ந்த தியானத்துல இருக்கார். ஃப்ரெண்டனுக்கு முதல்ல ஒருவேளை நடிக்கிறாரோ அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகம் வருது.
ஓ, அப்படியா?
ஆனா அது உடனே மறைஞ்சிடுது. ஏன்னா அந்த இடத்துல நிலவின அந்த அமைதி வந்து அது ஒரு சாதாரண அமைதி இல்ல. விவரிக்க முடியாத ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அமைதி அவர் அப்படியே ஆட்கொள்ளுது.
அப்புறம் அவர் மனசுல கேள்விகளோட தானே போயிருந்தார்.
அதுதான் இங்க சுவாரஸ்யமே. அந்த ஆழமான அமைதியில அவர் மனசுல தயார் செஞ்சு வச்சிருந்த அத்தனை கேள்விகளும் முக்கியமில்லாத மாதிரி தோண ஆரம்பிக்குது. அறிவுதான் கேள்விகளை கேட்டு பதில்களை தேடி கடைசியில பிரச்சனைகளை உருவாக்குது. ஆனா தீர்க்க முடியாம தவிக்குதுன்னு அவர் அந்த நிமிஷத்துல உணர்றாரு.
2 மணி நேரம் அப்படியே போயிடுச்சுங்கிறாங்க.
அப்புறம் மகரிஷி மெதுவா திரும்பி ஃப்ரெண்டனை பாக்குறாரு.
ஆமா, அப்ப ஃப்ரெண்டனோட வழிகாட்டியான சுப்பிரமணியர் கேள்வி கேளுங்கன்னு சொல்றாரு.
கேட்டாரா? இல்ல. பிரெண்டன் சொல்றார், இப்போ கேட்க ஒண்ணும் இல்லன்னு. அந்த மௌனமே அவருக்கு ஒரு பெரிய அனுபவமா ஒரு பதிலா இருந்திருக்கு. அந்த முதல் சந்திப்பே வார்த்தைகள் இல்லாம ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
அற்புதமா இருக்கு. ஆனா அப்புறம் அவங்க பேசிக்கிட்டாங்க இல்லையா?
ஆமாம், அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்போ பிரெண்டன் மகரிஷி கிட்ட தன்னோட தேடலை பத்தி சொல்றார். மேற்கத்திய தத்துவங்கள், அறிவியல் இதெல்லாம் படிச்சேன், ஆனா எனக்கு முழுமையான பதில் கிடைக்கல. அதனால கிழக்கத்திய ஞானத்தை தேடி வந்திருக்கேன். எனக்கு வெறும் புத்தக அறிவு போதாது, நேரடி அனுபவம் வேணும்னு சொல்றாரு.
அதுக்கு மகரிஷி என்ன சொன்னார்?
அப்போ மகரிஷி கேட்ட முதல் கேள்வி அதுதான் அந்த முழு உரையாடலோட, ஏன் பிரெண்டனோட தேடலோடவே மைய புள்ளின்னு சொல்லலாம்.
என்ன கேள்வி அது?
நான் அறிய விரும்புகிறேன் என்கிறாய், நல்லது. ஆனால் அந்த நான் யார் என்று முதலில் சொல்.
அடேங்கப்பா, நேரடியா விஷயத்துக்கு வந்துட்டாரு. இது பிரெண்டனை எப்படி பாதிச்சது?
அப்படியே உலுக்கி இருக்கும். நாம எதையோ தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம், ஆனா அந்த நான் யாருன்னு யோசிக்கிறதே இல்லையேன்னு தோணியிருக்கும். ரொம்ப நேரடியான ஆழமான கேள்வி.
இதுக்கு மகரிஷி என்ன விளக்கம் கொடுத்தார்? எப்படி அந்த நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது? மகரிஷி ரொம்ப எளிமையா சொல்றார். முதல்ல அந்த நான் யாருன்னு அறிஞ்சுக்கோ. அது மட்டும் தெரிஞ்சா நீ தேடுற உண்மை தானா விளங்கும். இதுதான் சுய விசாரணை, செல்ஃப் என்கொயரி முறையோட அடிப்படை. இதுக்கு என்ன செய்யணும்னு பிரெண்டன் கேட்டிருப்பாரு. தியானமா இல்ல வேற ஏதாவது வழியா?
அதுக்கு மகரிஷி, உனக்குள்ளேயே பாரு, வேற எங்கேயும் தேடாத, வெளியில இல்ல பதில். சரியான முறையில உனக்குள்ளேயே தேடினா உன் எல்லா சந்தேகங்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் விடை அங்கேயே கிடைக்கும் சொல்றாரு.
உள்ளேயே பாக்குறது. அதுக்கு குருவோட உதவி தேவையான்னு பிரெண்டன் கேட்டப்போ
மகரிஷி தேவைப்படலாம்னு சொல்றார். ஆனா ஞானம் கிடைக்க எவ்வளவு காலம் ஆகுங்கிறது முழுக்க முழுக்க தேடுறவரோட மனப்பக்குவத்தை பொறுத்ததுன்னு சொல்றாரு.
அதுக்கு அந்த வெடிமருந்து நிலக்கரி உதாரணம் சொன்னார் இல்லையா?
ஆமா, சரியா சொன்னீங்க. வெடிமருந்து மேல சின்ன தீப்பொறி பட்டா உடனே பத்திக்கும். ஆனா நிலக்கரி எரியறதுக்கு நேரம் ஆகும். அது மாதிரி மனப்பக்குவம் நல்லா இருந்தா ஞானம் சீக்கிரம் கைகூடும். பக்குவம் கம்மியா இருந்தா கொஞ்சம் முயற்சி தேவைப்படும், காலம் எடுக்கும்.
உலகத்தோட எதிர்காலத்தை பத்தி பிரெண்டன் கவலைப்பட்டப்போ கூட மகரிஷி அவரை தன் பக்கம் திருப்ப முயற்சி செஞ்சாராமே.
ஆமாம், பிரெண்டன் கேக்குறா, உலகம் எங்கே போயிட்டு இருக்குன்னு. அதுக்கு மகரிஷி, உலகத்தை பத்தி கவலைப்படுறதுக்கு முன்னாடி உன்னை யாருன்னு தெரிஞ்சுக்கோ. நீ எப்படி இருக்கியோ அப்படிதான் உலகம் உனக்கு தெரியும். உன்னையே புரிஞ்சுக்காம உலகத்தை புரிஞ்சிக்க முயற்சி பண்றதுல என்ன பயன்னு கேக்குறாரு.
இது ரொம்ப முக்கியமான கருத்து. நம்ம பார்வை மாறினா உலகத்தோட தோற்றமும் மாறும், அப்படிதானே?
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம மனசோட நிலைய பொறுத்து தான் வெளியுலகம் நமக்கு தெரியுது.
சரி, இந்த உரையாடலுக்கு அப்புறம் பிரெண்டன் கொஞ்சம் வெளியே போறார். அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு போறார்.
ஆமா, அங்க போய் அதோட பிரம்மாண்டம், 1000 கால் மண்டபம், சிற்பங்கள், இருண்ட பிரகாரங்கள், உயரமான கோபுரங்கள், இதையெல்லாம் பார்த்து பிரமிச்சு போறார். அதோட பழமையையும் கட்டிடக்கலையையும் எகிப்திய பிரமிடுகளோட ஒப்பிடுறார்.
அவரோட பார்வை ஒரு ஆய்வாளர் பார்வையாவும் இருக்கு.
ஆமா, அங்க நடந்துகிட்டு இருந்த வழிபாடுகள், அந்த கோயிலோட நிரந்தர தன்மை, பக்தியோட வெளிப்பாடு, இத பத்தியெல்லாம் அவர் யோசிக்கிறாரு. பக்கத்துல இருந்த மசூதிக்கும் போய் அந்த வேறுபாட்டையும் கவனிக்கிறார். இது எல்லாமே அவருடைய தேடலோட ஒரு அங்கம்.
சரி, அப்புறம் அந்த கனவு அனுபவம், அது ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. ஒரு மாலை நேரத்துல ஆசிரமத்துக்கு திரும்புறாரு. மகரிஷி மறுபடியும் ஆழ்ந்த அமைதியில இருக்கார். அப்போ பிரண்டனுக்கு லேசா கண்ணசந்து ஒரு கனவு வருது.
கனவுல என்ன நடக்குது?
கனவுல மகரிஷி ரொம்ப பிரம்மாண்டமா தோன்றி சின்ன பையனா இருக்கிற பிரண்டனை அருணாச்சல மலை உச்சிக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க வச்சு மகரிஷி சொல்றார்.
என்ன சொல்றார்?
நீ இந்த உடம்பில்ல, இந்த மூளை இல்லைங்கிற எண்ணத்தை விட்டொழிச்சிட்டீனா நான் அனுபவிக்கிற இந்த அமைதி உனக்கு நிரந்தரமா கிடைக்கும். உன் வாழ்க்கைய முழுசா அதனிடம் ஒப்படைக்கணும்னு சொல்லி ஒரு வெள்ளி நூலை பிரெண்டன் கையில கொடுக்கறார். இது ஒரு குறியீடான கனவு.
அதனிடம் ஒப்படைக்கணுமா? அந்த வெள்ளி நூல், இதுக்கு என்ன அர்த்தம்?
அதுங்கிறது அந்த மேலான சக்தி, பிரம்மம் அல்லது ஆன்மான்னு எடுத்துக்கலாம். அந்த வெள்ளி நூல்ங்கிறது ஒருவேளை ஆன்மாவுக்கும் உடலுக்கும் உள்ள தொடர்பையோ அல்லது அந்த ஞானத்துக்கான வழிகாட்டுதலையோ குறிக்கலாம். அந்த கனவு பிரெண்டனுக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
என்ன மாதிரி தாக்கம்?
பிரெண்டனுக்குள்ள ஒரு ஆழ்ந்த அமைதி ஏற்படுது. மற்ற உயிர்கள் மேல ஒரு விதமான கருணை பிறக்குது. ஆனா இது கனவுதானே, இது நிஜத்துல நீடிக்குமாங்கிற ஒரு சந்தேகமும் அவருக்குள்ள இருக்கு.
அவர் மகரிஷி கிட்ட இன்னும் நெருக்கமா பழக முயற்சி செஞ்சாலும் அது முடியலன்னு சொல்றாரு இல்லையா? என்ன காரணம்?
மகரிஷியோட மௌனம் ஒரு காரணம். அப்புறம் ஃப்ரெண்டனுக்கு அவர் மேல இருந்த ஒரு வித பிரமிப்பு கலந்த தயக்கம். மத்த பக்தர்களும் அங்க இருந்ததுனால தனிப்பட்ட உரையாடலுக்கு வாய்ப்பு குறைவா இருந்திருக்கு.
மகரிஷி மனிதர்களை விட இயற்கையோட அதிகமா ஒன்றி இருந்த மாதிரி ஃப்ரெண்டன் உணர்ந்ததா சொல்றாரே.
ஆமா, குறிப்பா அந்த அருணாச்சல மலையோட அவருக்கு ஒரு ஆழமான பிணைப்பு இருந்த மாதிரி ஃப்ரெண்டன் உணர்றார். அது ஒரு வித்தியாசமான அனுபவமா அவருக்கு இருந்திருக்கு.
சரி, கடைசியா அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான உரையாடல் நடக்குது.
ஆமா, ஒரு சீடர் மூலமா அதுக்கு ஏற்பாடு செய்யறாரு. இதுல ஒரு ரொம்ப நடைமுறைக்கு உகந்த கேள்வியை கேக்குறார்.
என்ன கேள்வி அது?
உலகத்தை துறக்கணும்னு உங்க மாதிரி யோகிகள் சொல்றீங்க. ஆனா நாங்க மேற்கத்திய நாட்டுல வேலை, குடும்பம்னு வாழ்றோம். நாங்க எப்படி இத பின்பற்ற முடியும்?
இது நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் தானே?
ஆமா, அதுக்கு மகரிஷியோட பதில் ரொம்ப ஆழமானது, அதே சமயம் ரொம்ப தெளிவானது. அவர் சொல்றார், துறக்க வேண்டியது வெளியிருக்கிற உலகச் செயல்களை இல்ல, உள்ள இருக்கிற அகங்காரத்தை தான்.
அகங்காரத்தையா?
ஆமா, அந்த நான் என்னுடையதுங்கிற அந்த பொய்யான எண்ணத்தை தான் விடணும். உலகத்துல உங்க கடமைகளை செய்யுங்க, வேலைய பாருங்க, ஆனா நான் செய்கிறேங்கிற எண்ணம் இல்லாம செய்யணும்.
அப்படியான வேலையெல்லாம் விட்டுட்டு சன்னியாசியா போக வேண்டாம்.
தேவையில்லைன்னு மகரிஷி சொல்றார். தினமும் கொஞ்ச நேரம் தியானம் செஞ்சா போதும். அந்த அமைதியான மனநிலை, அந்த சாட்சி பாவம் நீங்க வேலை செய்யும்போது கூட பின்னாடில தொடர்ந்து இருக்கும். உண்மையான ஞானத்துக்கும் உலக வாழ்க்கையில இயல்பா ஈடுபடுறதுக்கும் எந்த முரண்பாடும் கிடையாது.
எப்படி வேலை செய்யும் போது எப்படி அந்த மனநிலையில இருக்கிறது?
அகங்காரம் இல்லாம வேலை செய்யும்போது பழைய ஆள், அதாவது அகங்காரம் வேலை செய்கிறான்ங்கிற எண்ணம் மறைஞ்சிடும். உங்க உணர்வு நிலை மேலான ஒண்ணுல நிலைச்சிருக்கும். செயல் நடக்கும், ஆனா செய்பவன் நான்கிற கர்வம் இருக்காது.
தன்னோட வழிமுறையும் அவர் கொஞ்சம் விளக்குறாரே, மத்த யோகிகளை போல இல்லாம.
ஆமா, அவர் சொல்றார், மத்த சில யோக மார்க்கங்கள்ல மனச வலுக்கட்டாயமா அடக்க முயற்சி செய்வாங்க. என்னோட வழி அப்படி இல்ல. புல்ல காட்டி மாட்டை மெதுவா அழைச்சிட்டு வர்ற மாதிரி நான் யாருங்கிற கேள்விய வச்சு மனச அதோட மூலத்துக்கே மெதுவா திருப்பணும். அது எங்கிருந்து கிளம்புதுன்னு பார்த்தா அது தானா அடங்கிடும். இது ரொம்ப மென்மையான ஆனா சக்தி வாய்ந்த வழி, அஹிம்சை வழி மாதிரி.
அப்போ மகரிஷியோட போதனையோட மொத்த சாராம்சம் என்னன்னு சுருக்கமா சொல்ல முடியுமா?
ரொம்ப சுருக்கமா சொன்னா, மனிதனோட உண்மையான இயல்பு வந்து பேரானந்தம். அதத்தான் அவர் சத் சிட் ஆனந்தம்னு சொல்றார். அதாவது இருப்பு, உணர்வு, பேரின்பம். இதுதான் நம்மளோட அடிப்படை ஸ்வரூபம். நாமெல்லாம் ஆனந்தமாவே இருக்கோமா? ஆனா ஏன் துன்பப்படுறோம்? நாம அந்த உண்மையான இயல்ப மறந்துட்டு நம்மள உடல், மனம், இந்த நான்ங்கிற எண்ணத்தோட அடையாளப்படுத்திக்கிறதுனால தான் துன்பம் வருது. நாம வாழ்க்கையில தேடுற எல்லா சின்ன சின்ன சந்தோஷமும் உண்மையில அந்த உள்ளார்ந்த பேரானந்தத்தோட ஒரு மங்கிய பிரதிபலிப்பு தான். தப்பு செய்யறவங்க கூட அறியாமையால தவறான வழியில அந்த ஆனந்தத்தை தான் தேடுறாங்க.
அப்போ இந்த நான்கிற எண்ணம் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம்.
சரியா சொன்னீங்க. மகரிஷி சொல்றார், நான்ங்கிற இந்த முதல் எண்ணம் தான் மத்த எல்லா எண்ணங்களுக்கும் மூலம். இந்த நான் எங்கிருந்து கிளம்புதுன்னு அதோட மூலத்தை தேடி பின்தொடர்ந்து போனா அந்த நான்கிற எண்ணமே பொய்ன்னு புரியும். அது தானா மறைஞ்சிடும்.
அது மறைஞ்சா என்ன ஆகும்?
அது மறைஞ்சதும் எது உண்மையோ எது நிலையானதோ அந்த உண்மையான உணர்வு நிலை வெளிப்படும். அதை நீங்க ஆத்மா, விடுதலை, மோக்ஷம், நிர்வாணம், பரலோகம்னு எப்படி வேண்டாலும் சொல்லிக்கலாம். அப்போ நாம நம்ம இழக்கல, உண்மையில நம்ம முழுமையா கண்டுகொள்றோம். அகங்காரத்தை இழந்து ஆன்மாவை கண்டடைகிறோம். இதை இயேசுநாதரோட ஒரு கூற்றோட கூட பிரண்டன் ஒப்பிடுறார். தன் ஜீவனை அகங்கார வாழ்வை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். என் நிமித்தம் தன் ஜீவனை அகங்காரத்தை இழந்து போகிறவன் அதை உயிர்ப்பித்துக் கொள்ளுவான், ஆன்ம வாழ்வை பெறுவான்.
அப்போ இந்த நான் யார் விசாரணை தான் முக்கியமான பயிற்சி.
மகரிஷியை பொறுத்தவரை ஆமா, தன்னை அறியும் இந்த விசாரணை தான் மத்த எல்லா ஆன்மீக பயிற்சிகளை விட நேரடியானது, முக்கியமானதுன்னு அவர் சொல்றார். இது நினைக்கிற அளவுக்கு கடினமானதில்ல, முயற்சி செஞ்சா எல்லாருக்கும் சாத்தியம்னு அவர் உறுதியளிக்கிறார்.
இந்த உரையாடல்களுக்கு பிறகுதான் பிரண்டனுக்கு அந்த உச்சக்கட்ட அனுபவம், அந்த மெய்ஞான தேடல் நிறைவேறுது இல்லையா?
ஆமா, அது வரைக்கும் அறிவுபூர்வமா புரிஞ்சுகிட்டது இனிமே அனுபவமா மாறப்போகுது. அவருக்கு அப்போ கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம இருக்கு. ஆனாலும் தியானத்தை தொடர்றாரு. ஒரு மாலை நேரத்துல தியானம் செய்யும்போது கண்களை மூடினதும் முதல்ல மகரிஷியோட உருவம் மனசுல தோன்றுது.
என்ன ஆகுது?
ஆனா மகரிஷியோட அறிவுரைப்படி அந்த உருவத்தையும் கடந்து போகணும்னு நினைக்கிறாரு. உருவமற்ற மெய்ப்பொருளை, தன்னோட உண்மையான ஆன்மாவை அறிய முயற்சி செய்றார்.
அந்த செயல்முறையை அவர் எப்படி விவரிக்கிறார்? அது எப்படி நடக்குது?
முதல்ல மனசுல வர எண்ணங்களை கவனிக்கிறாரு. சும்மா பாக்குறாரு. அப்புறம் இந்த அறிவு புத்திங்கிறது ஒரு கருவி மட்டும்தான்னு உணர்றாரு. அதுக்கு அப்பாற்பட்ட ஒண்ணு இருக்குன்னு புரியுது. அந்த எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு போகணும்னு தீவிரமா விரும்புறாரு. எண்ணத்தோட மூலம் எதுன்னு தேடுறாரு. அந்த நான் எண்ணம் எங்கிருந்து வருதுன்னு பாக்குறாரு. கடைசியா எல்லா முயற்சியும் விட்டுடுறாரு. தன்னை முழுசா அந்த அமைதிக்கு ஒப்படைக்கிறார். செயலற்ற நிலைக்கு சரணடைகிறார்.
அப்புறம்
அந்த சரணாகதிக்கு பிறகு என்னாச்சு?
எண்ணங்கள் எல்லாம் அணைஞ்ச மெழுகுவர்த்தி மாதிரி அப்படியே நின்னுடுது. சலனமே இல்ல. ஆனா சுயநினைவு போகல, விழிப்புணர்வோட இருக்காரு. மூளை மட்டும் ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிற மாதிரி முழுசா ஓய்வெடுக்குது.
அப்புறம்
அப்போ அவரோட உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ் அப்படியே விரிவடையுது. அந்த தனிப்பட்ட நான், பால் பிரண்டன்கிற அந்த சின்ன எல்லை கரைஞ்சு போகுது. எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு பரந்த தெய்வீக உணர்வா மாறுது. ஒரு முழுமையான எல்லையற்ற சுதந்திரத்தை உணர்றாரு.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு.
ஆமா, அவர் விவரிக்கிறது படி அவர் இந்த பிரபஞ்ச உணர்வுக்கும் அப்பாற்பட்ட ஒரு ஒளி பெருங்கடல்ல, அதாவது எல்லாத்துக்கும் மூலமான ஆதி பொருள்ல, சோர்ஸ்ல நிக்கிற மாதிரி உணர்றார். இந்த பிரபஞ்ச நாடகத்தோட முழு அர்த்தமும் ஒரே கணத்துல அவருக்கு புரியுது. ஒரு விவரிக்க முடியாத பேரானந்தத்துல திளைக்கிறாரு.
கவலைகள், பயங்கள் எல்லாம் எல்லாம் மறைஞ்சிடுது. கடந்த கால நினைவுகள், எதிர்கால கவலைகள் எதுவுமே இல்ல. மொத்த படைப்பு மேலையும் ஒரு ஆழமான பாகுபாடற்ற அன்பு உருவாகுது.
அந்த நிலையில அவர் சில உண்மைகளை உணர்ந்ததா சொல்றாரே, அது என்ன?
ஆமா, நிறைய ஆழமான புரிதல்கள் வருது. அதுல சில முக்கியமானது. ஒன்னு, மனிதனுக்கும் தெய்வீகத்துக்கும் பிரிக்க முடியாத ஒரு ஆழமான தொடர்பு இருக்கு. நாம தனியா இல்ல. ரெண்டு, ஆன்மாக்கு அழிவே கிடையாது, அது நிரந்தரமானது. மூணு, நமக்குள்ளேயே வழிகாட்டக்கூடிய ஒரு உள்ளொளி இருக்கு, அதை கேட்க பழகணும். நாலு, வாழ்க்கையோட அடிப்படை நோக்கமே கருணை தான், அன்பு தான். துன்பங்கள் பத்தி என்ன புரிஞ்சுக்கிறார்?
துன்பங்கள் கூட நம்ம பக்குவப்படுத்த வர்ற ஆசான்கள் தான் உணர்றார். அப்புறம் கர்மா விதி, பணிவோட முக்கியத்துவம், அகந்தான் உண்மையான புகலிடம், வெறுப்பை விட அன்பு தான் மேலானது, அழகுங்கிறது ஆன்மாவோட வெளிப்பாடு, ஆன்மாதான் மேலான உண்மை, மனிதனோட ஆழ்ந்த நம்பிக்கைகள் எப்படியும் ஒரு நாள் நிறைவேறும், இப்படி பல உண்மைகள் அவருக்குள்ள உதயமாகுது. இது அவர் அதுவரைக்கும் வச்சிருந்த அத்தனை சந்தேகங்களையும் உடத்தெரிஞ்ச ஒரு அனுபவம் தானே.
நிச்சயமா, இது வெறும் அறிவு இல்ல, நேரடி அனுபவம். பிராய 2 மணி நேரம் அந்த நிலையில இருந்திருக்காரு.
2 மணி நேரமா? அப்புறம் தியானத்திலிருந்து வெளியே வர்றார். அப்போ மகரிஷி?
மகரிஷி அவரே ரொம்ப அமைதியா கருணையோட கவனிச்சிட்டு இருந்திருக்காரு.
பிரெண்டன் கண் திறந்ததும் ரெண்டு பேருக்கும் இடையில வார்த்தைகளே தேவைப்படல. ஒரு ஆழமான மௌன புரிதல் ஏற்படுது. அவங்க மௌனமாவே பேசிக்கிட்ட மாதிரி ஒரு உணர்வு.
மகரிஷியோட மௌனத்தோட சக்திய பிரெண்டன் அப்போதான் முழுசா உணர்ந்திருப்பார் இல்லையா?
சரியா சொன்னீங்க. மகரிஷி எதுவுமே பேசாம தன்னோட இருப்பாலேயே, அந்த மௌனத்தாலேயே எப்படி மத்தவங்களுக்கு வழிகாட்டுறார், எப்படி அவங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுறாருங்கிறத பிரெண்டன் அந்த நேரத்துல அனுபவபூர்வமா உணர்ந்திருப்பார்.
அப்புறம் கிளம்புற நேரம் வருது.
ஆமா, பிரண்டனால பிரியவே மனசில்லாம தவிக்கிறார். அந்த இடத்தை விட்டு, மகரிஷிய விட்டு போக முடியல. ஆனா மகரிஷி வழக்கம் போல அமைதியா ஒரு மெல்லிய புன்னகையோட வழி அனுப்புறார்.
மாட்டு வண்டியில ஏறி போகும்போது பிராண்டன் எப்படி உணர்ந்தார்? அந்த பிரிவு எப்படி இருந்தது?
அது ஒரு அற்புதமான வரி. அவர் சொல்றார், நான் மகரிஷியால் வெல்லப்பட்டேன், அதே சமயம் அவரால் விடுவிக்கப்பட்டேன்னு.
வெல்லப்பட்டாரா? விடுவிக்கப்பட்டாரா?
ஆமா, அவருடைய அகங்காரம், அவருடைய சந்தேகம் எல்லாம் மகரிஷியின் முன்னிலையில தோற்கடிக்கப்பட்டது, வெல்லப்பட்டது. அதே சமயம் அந்த அகங்காரத்திலிருந்து, அந்த அறியாமையிலிருந்து அவருடைய உண்மையான ஆன்மா சுதந்திரம் அடைஞ்சது, விடுவிக்கப்பட்டது. அந்த அனுபவம் அவர் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையா அமைஞ்சது.
நிஜமாவே ஒரு ஆழமான உருமாற்றும் பயணம். போல் பிராண்டனோட இந்த அனுபவம் ஒரு பகுத்தறிவுவாதி, நிறைய சந்தேகங்களோட தேடல தொடங்கின ஒருத்தர் எப்படி ஆழமான ஆன்மீக அமைதியையும் தெளிவையும் அடைய முடியும்னு நமக்கு மிக தெளிவா காட்டுது.
ஆமா, குறிப்பா மகர்ஷியோட அந்த எளிமையான ஆனா மிக சக்தி வாய்ந்த நான் யாருங்கிற சுய விசாரணை முறை அவரை எப்படி மாத்திச்சுங்கிறத பார்த்தோம்.
உண்மைதான். அப்போ உங்களுக்கும் எனக்கும் இதை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் என்ன?
நிறைய இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா, ஒண்ணு, நமக்குள் நாம எப்போ வேணும்னாலும் அணுகக்கூடிய ஒரு ஆழ்ந்த நிலையான அமைதி இருக்கு. ரெண்டு, உலக வாழ்க்கையில பரபரப்பா இருந்துகிட்டே கூட தன்னை அறியும் பயணத்தை மேற்கொள்ள முடியும். அதுக்கு வேலைய விடணும், குடும்பத்தை விடணும்னு அவசியம் இல்ல. மூணு, நம்மோட உண்மையான இயல்பே ஆனந்தம் தான். நாம அதை வெளியே தேடிட்டு இருக்கோம், ஆனா அது நமக்குள்ளேயே இருக்கு. நாலு, சில நேரங்கள்ல வார்த்தைகளை விட மௌனமே மிக சக்தி வாய்ந்த வழிகாட்டியா இருக்க முடியும். மகரிஷியோட மௌனம் மாதிரி.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இறுதியா நம்ம எல்லாரையும் கொஞ்சம் சிந்திக்க வைக்க ஒரு கேள்வி.
கேளுங்க.
ஃப்ரெண்டனுக்கு கிடைச்ச அந்த ஆழ்ந்த அமைதி, அந்த பேரறிவு நமக்குள்ளே ஏதோ ஒரு மூலையில உறங்கிக்கிட்டு இருக்கா? நம்முடைய நான்கிறத உண்மையா நேர்மையா ஆராய துணிஞ்சா நமக்கும் அந்த அனுபவம், அந்த விடுதலை சாத்தியமாகுமா? யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய கேள்வி.
அடுத்த முறை இதே மாதிரி இன்னொரு ஆழமான அலசல்ல சந்திப்போம். நன்றி.
நன்றி.